என்ன அண்ணியாரே? சொல்லுங்க நாத்தனாரே. என்ன அந்த நாரை ரொம்ப நீளமா இழுக்கிறீங்க? நக்கலோ நக்கலோ இல்ல விக்கலோ இல்ல, நீ சொன்னதுக்கு தான் நானும் சொன்னேன். நீ அந்நியருன்னு சொன்ன, நான் நாத்தனாரும் சொன்னேன், அப்படிதானே? மத்தபடி எனக்கு ஒன்றும் பெருசா இது இழுவையா தெரியலையே. என்ன பேச்சு ஒரு மாதிரியா கிடக்கு? ஓஹோ, உங்க அண்ணன் தம்பி வீட்டுல கிடக்காங்க, உங்க அப்பா அம்மா வீட்டுல கிடக்காங்கட்டோ. அது இருந்தா என்ன, இல்ல கண்டு என்ன? யார் இருந்தாலும் இல்லனாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்க போறதில்ல. ஏன்னா இது என்னோட வீடு தானே. என்ன அண்ணியாரே, இது உன் அண்ணன் வீடு, உனக்கு சொந்தமான வீடு இல்லைன்னு சொல்லாம சொல்ல வரீங்களோ? சே சே, நான் அந்த அது சொல்ல வரல ராதா, ஆனாலும் உண்மை அதுதானே. இங்க பாருங்க அண்ணியாரே, ஒரு காலத்துல நானும் பிறந்து வளர்ந்து எல்லாம் இந்த வீட்டுல தான். கல்யாணம் பண்ணி கொடுத்ததே வேற வீடு, அதுக்கோசரம் இது என் வீடு இல்லை, எனக்கு உரிமை இல்லை நான் எப்படிமா என்ன? நான் உனக்கு உரிமைன்னு சொல்ல வரல ராதா, ஆனா இது உன் வீடாக தான் சொல்ல வரேன். உன்னை என்னைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோமோ அன்னைக்கு உன் கையை இன்னொருத்தன் கையில பிடிச்சி கொடுத்தாச்சு. அப்படியே நம்ம சாமி கும்பிடுறோம்ல, அந்த கடவுள் கூட உனக்கு வேறதே மத்திக்க. நாங்க வந்து கும்பிட்ற குலதெய்வம் உனக்கு குலதெய்வம் ஆகாது. உன் பிடிச்ச எந்த சாமி கும்பிடாரோ அதுதான் உன் வீட்டு குலதெய்வம், அதுதான் உன் சொந்த வீடு, அதுதான் உன் சொந்த பந்தம் எல்லாம். அப்படி இருக்கல உனக்கு உரிமையெல்லாம் எங்கோ கிடக்குது பாத்துக்க. இது கிடையாது. இவ்வளவு நாளா புள்ள பூச்சி மாதிரி இருந்துக்கிட்டு இப்ப அட்டை பூச்சி மாதிரி ரத்தத்தை உறிஞ்சிற மாதிரி பேச்சு பாரு. இங்க பாருங்க அண்ணி, நீங்க பேசுற பத்தி கொஞ்சம் கூட தெரியல. இந்த விஷயம் மட்டும் அண்ணனுக்கு தெரிஞ்சது அப்புறம் உங்க நிலைமை என்ன ஆகும் தெரியுமா?
யாருக்கு என்ன தெரியணும்?
அண்ணே வானே வா, நீ வந்து இந்த அணியத்தை என்ன கேளு. அண்ணி சொல்லுதாவோ இங்க எனக்கு எதுவுமே உரிமை இல்லையா பாத்துக்கிடுங்க. என் புருஷன் ஊருதான் எனக்கு எல்லா உரிமை இருக்குன்னு சொல்லுதா உன்னை. நீயே கேளு.
உன் அண்ணி சொல்றது என்ன தப்பு இருக்கு?
அண்ணே நீ ஏன் இப்படி பேசுத?
ஆமா, நானே தான் கனவுல நினைவுதேன். உன உன் கையை கிள்ளி பாரு தெரியும்.
அப்போ என்னை கட்டி கொடுத்து அதோட உன் கடமை முடிஞ்சு போச்சானே? சொல்லுனே, நான் இன்னொருத்தர் வீட்டுக்கு போனா எனக்கு இங்க எதுவுமே இல்லை நாய் போயிடுமா என்ன?
இங்க பாரு ராதா, நீன்றதுல இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் அப்படித்தானே. கல்யாணம் பண்ண முடிஞ்சா அதோட அவங்க புருஷ வீடு தானே கதின்னு கிடப்பாங்க. அதுதான் அவங்க சொந்த வீடு, அதுதான் அவங்க சொந்த பந்தம், எல்லாமே மாறி போகுது. என்னமா நீ மட்டும் தான் ஸ்பெஷல் மாதிரி பேசுதே? அவ்வளவே ராணி கொடுத்த கூட பிறந்த அண்ணன் தம்பி அப்பா அம்மா எல்லாத்தையும் விட்டுவிட்டு அந்த ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு வந்து எல்லாத்தையும் மாறி பழகிக்கிட்டால, ஏத்திக்கிட்டால, வாழ்க்கை மாத்திக்கிட்டால. அப்படி இருக்கையில நீ எப்படி இன்னொரு வீட்டுக்கு போய் புலம்புறியோ அதே மாதிரி தான் ராணியும் நினைப்பா.
ஆமா, பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்றத பாரு. அப்போ இந்த வீட்டுல எனக்கு எதுவுமே உரிமை இல்லையா?
ஏன் இல்ல? அம்மாவுக்கு பொண்ணுன்ற உரிமை இருக்கு, எனக்கு தங்கச்சின்ற உரிமை இருக்கு, இந்த வீட்டுல பிறந்த பொண்ணுன்ற உரிமை இருக்கு, என் மவளுக்கு பிள்ளைங்களுக்கு அத்தன்ற உரிமை இருக்கு. அதை தவிர்த்து உனக்கு எந்த உரிமையும் இல்லை பாத்துக்க. உனக்கு உறவுன்ற உரிமையை தவிர நிரந்தரமா இங்க உட்காந்து சாப்பிட்ற உரிமை கிடையாது.
அப்போ விசேஷத்துக்கு வந்தாச்சு, வேலை முடிஞ்சாச்சு, இதுக்கப்புறம் உனக்கு இங்கே என்ன வேலை, இப்பவே கிளம்பி போன்னு சொல்லாம சொல்றியானே?
நான் சொல்லவும் இல்லை மெல்லவும் இல்லை, உண்மையை தான் சொன்னேன் பாத்துக்க.
இப்பெல்லாம் நீ ரொம்ப மாறிட்டனே.
இப்பதான் நான் மனுஷனாவே மாறி இருக்கேன். எனக்கு இன்னும் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் கிடைக்கும், அவங்களுக்காண்டி நான் வாழ வேண்டாமா? இந்த வீட்டு பிறந்த பொண்ணுங்களுக்கு செய்யணும் செய்யணும்னு சொல்லி கடைசியில என் பொண்டாட்டிக்கு நான் இது வரைக்கும் நல்ல புடவை கூட எடுத்து கொடுத்தது கிடையாது.
நீயா பேசியது என் அண்ணா, நீயா பேசியது.
நான் தான் பின்ன பூதமா பேசியது. இங்க யாரு தேவையில்லாத பேச்சு உனக்கு எதுக்கு? இப்ப எதுக்கு நீ சமையல் கட்டு வந்தவா?
சமையல் கட்டுக்கு எதுக்கு வருவாங்க? சாப்பிட்டு தான் வந்தேன். சமையல் கட்டுக்கு எதுக்கு வருவாங்க? சாப்பிட்டு தான் வருவாங்க. உன் மச்சான் குடும்ப வீட்டுக்கு வந்த உடனே விதவிதமா குழம்பு வாசனை அப்படியே வீட்டுல மணக்குதே. என்னைக்காச்சும் ஒரு முடியாச்சும் என் புருஷனுக்கு இந்த மாதிரி செஞ்சு போட்டுருப்பீங்களா? என் புருஷன் தானே உனக்கு மச்சம் முறை ஆகுது.
அடிக்கழுத்த உன் புருஷன் வந்தா நாங்க என்ன தண்ணி சாம்பாரை வச்சு ஊத்துறோம்? வித விதமா வாங்கி போடலையா கறி மீனுன்னு? அவருக்கு பதிலா நீ தான் உட்காந்துக்கிட்டு மாசக்கணக்கில் உட்காந்து தின்னுட்டு போறீங்க.
ஓஹோ, செஞ்சதை சொல்லி காட்டுறீங்களா?
ஏன் இப்ப சூடு சொன்ன வந்து சாப்பிடாம போக போறியோ?
என்னை நீ இவ்வளவு அசிங்கப்படுத்தியும் இதுக்கப்புறமா நான் இந்த வீட்டுல சாப்பிட்டா எனக்கு சூடு சொன்ன இல்லைன்னு தானே அர்த்தம். எனக்கு ஒண்ணும் தேவையில்லை. என்னங்க ஏன் இப்படி பேசிட்டீங்க? சாப்பிடாம கோச்சிட்டு போறா பாருங்க.
நீ வேற ராணி, கோச்சிட்டு போற முகர கத்திய பாரு. குழம்பு கொதிக்கிற வாசனை பூச்சிட்டு தானே சாப்பிடறதுக்கு வந்திருக்கா. இப்ப கோச்சிக்கிட்டு போன மாதிரி தான் போயிருப்பா. ஆனா அங்கே போய் பாரு, வாசல் கிட்ட தான் பதுங்கி இருப்பா. நம்ம அந்த பக்கமா போனதுக்கு அப்புறம் வந்து எல்லாத்தையும் போட்டு தின்னுபிட்டு தான் போவா பாத்துக்கியா. அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் கூப்பிட்டு சீக்கிரமா சாப்பாடு போடு. எல்லாத்தையும் பூரா இவ்வளே ஒருத்த ஆளு நின்று தீர்த்துருவா பாத்துக்க.
சரிங்க, நீங்க போய் எல்லாரும் சாப்பிட வர சொல்லுங்க.
கோழி குழம்பு வாசனை நல்லா இருக்கு. மசாலா அரைச்சி போட்டியாக்கா?
ஆமாங்க, யூடியூப்பை பார்த்து புதுசா செஞ்சேன்.
பார்க்கும்போதே தெரியுது, கண்டிப்பா நல்லாத்தே இருக்கும்.
காலையிலுக்கு இட்லிக்கும் கோழி குழம்பு வச்சிருக்கேன். மத்தியானத்துக்கு பிரியாணி ஓகே தானேங்க? சிக்கன் 65 மீனையும் வறுத்து வச்சிடலாம்ல, போதும் தானே?
உனக்கு பிடிச்சதா பார்த்து சீக்கி.
சரிங்க, நீங்க போய் எல்லாரும் சாப்பிட வ சொல்லுங்க. எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் பாத்திரத்தெல்லாம் ஒதுக்கி வைக்கணும். மறுபடியும் மத்தியானத்துக்கு சமைக்கணும். அவங்க வேற ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சட்டுப்புட்டுன்னு எல்லாத்தையும் சாப்பாடுலாம் செஞ்சு போட்டு அனுப்பணும்ல. வடை வேற செய்யணும்.
அடேங்கப்பா, சமையல் கட்டே பரபரப்பா இருக்கு போல. சரி சரி, நான் வேணா இது கொண்டு போய் அங்க வைக்கட்டுமா?
சரிங்க, பாத்துக்க சுற்றுப்பது துணி பிடிச்சி எடுத்துருப்பாங்க.
நாங்கெல்லாம் இரும்பு கையாக்கும். இந்த இரும்பு சட்டியை தூக்குறதுல எங்களுக்கெல்லாம் எந்த சூடு வராது.
அடேங்கப்பா, வீர வசனம்லாம் நல்லாத்தே இருக்கு. மம்மி பசிக்குது மம்மி, இன்னும் எவ்வளவு நேரம் தான் உட்கார்ந்து இருக்குது? சீக்கிரம் சாப்பாடு போடுங்க. கோழி குழம்பு வாசனை வேற கம கமன்னு வீசுது. கடாயில வேற குழம்பு கொதிக்குது. சீக்கிரம் போடுங்க மம்மி. ஏட்டி போடுறட்டி, ஏன்டி இப்படி பறக்குறவா? எல்லாரும் பசியில பட்டினி கிடந்தாலும் இவங்கெல்லாம் நிக்க வச்சு பார்த்து தான் கிடப்பாங்க போல. ஒரு நாளும் சோறு போட மாட்டாங்க.
எட்டி ராணி சொன்னனே, அப்ப நம்மளையா பாரு, ஊருக்கு முன்னாடி வந்து உட்காந்துருக்கா சாப்பிட்றதுக்கு.
கேக்க சரி போதும், அமைதியா இருக்க. அப்புறம் கோச்சுக்கு போறா.
குழந்தை சாப்பிட்டாலே இல்லைன்னு ஒரு வார்த்தை கேட்டாலா முன்னாடி கொட்டிக்கிறதுல இருந்து உட்காந்து கிடக்கா. இவ்வளவு கோச்சுக்கிறதாவது.
புருஷனை பொண்டாட்டி அங்க என்ன குசு குசு பேசி கிடக்குன்னு தெரியல. என்னங்க கூப்பிடுங்க. வவுறு வேற கையமையா கையமையான்னு கத்துது வேற. இவங்க என்னடா வாயை பார்த்துட்டு கிடக்காங்க.
அக்கா மாமா எங்க மத்தவங்களும் காணோம், பெரியவங்களும் காணோம், எல்லாரும் கூப்பிடுங்க, ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவா.
ஆமா தாத்தா, அப்படியே ஆளையே காணோம்.
ஆமா அம்மா அப்பா எங்க? அவங்கள கூப்பிடு. வயசான காலத்துல சாப்பிடாம இன்னும் கிடக்காக.
அதெல்லாம் கூப்பிடாம இப்ப மனே அம்மாவும் அப்பாவும் கவினுக்கு விளையாட்டு காட்டிட்டு சாப்பாடு வெளியே ஊட்டிட்டு கிடக்காங்க. அத்தை வந்து பிங்கிக்கு ரோசிக்கு வந்து சாப்பாடு ஊட்டிட்டு கிடக்காங்க. குழந்தைங்களுக்கு அவங்க கூட்டுறதால நீங்க எல்லாரும் கூப்பிட்டு சாப்பாடு போடுங்க, நாங்க பிறகு சாப்பிட்டுக்கணும்னு சொல்லிட்டாங்க.
அப்படியே விஷயம். அப்ப சரி, நீங்க ரெண்டு பேர் மட்டும் நின்னுட்டு இருக்கீங்க, நீங்களே உட்காருங்க. அதான் எல்லாருக்கும் கை இருக்குல்ல, வேணும்னு எடுத்து கொடுத்து சாப்பிடுவாங்க.
அது சரிப்பட்டு வராது தம்பி. அப்புறம் தண்ணி வேணும், இட்லி வேணும், தட்டு வேணும்னா ஒவ்வொருத்தரும் எந்திரிக்க முடியாதுல்ல. அதனால நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க. அப்புறம் அத்தை அம்மா அப்பா எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நாங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு ஒரு ரவுண்டு சாப்பிடுவோம். இப்போ நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க. ஒரே மட்டையில எல்லாரும் உட்காந்து சாப்பிட முடியாது. அதனால நீங்க ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க, பிறகு நாங்க சாப்பிட்டுக்கிறோம்.
அதுவும் சரிங்க. ராணி சீக்கிரம் போடு, பிள்ளைகள்லாம் பசியில் இருக்கு பாரு, முகத்தை பார்த்தாலே தெரியுது.
இருக்காத பின்னே, அத்தை வச்ச கோழி குழம்பு கொதிக்குது, வாசனை மூக்க தொலைக்குது. இந்த மாதிரிலாம் எங்க அம்மா ஒரு நாள் வீட்ல செஞ்சது கிடையாது, அப்படிதானம்மா? எட்டு பொல்ல உடைச்சிரும் பத்திக்க.
பிள்ளைகளை எட்டி மிரட்டுறா, உண்மையதானே சொல்லுதுவா?
ஐயா உனக்கு வாய் ரொம்ப அதிகமாகி போச்சு. உன் தங்கச்சி வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு வாய் தாறுமாறா போகுது. வீட்டுக்கு வா, மொத்தத்தையும் வச்சு தச்சு வச்சிடுறேன்.
கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தா இவளுக்கு பிடிக்காதே.
ஐயோ என்ன என்னாச்சுனே? குழம்பு காரமா கிடக்கா, சூடு பத்திக்குதோ? என்னாச்சுனே சொல்லுனே, ஏன்னா அழுவுற? காரமாவா? அமோகமா இருக்கு, டேஸ்ட் அற்புதமா இருக்கு, அத்தையோட சமையல் அடி தூளால இருக்கு. அப்ப எதுக்கு எங்க அப்பா அழுவுறாரு? யோ கூறுகட்ட மனுஷன், இப்ப எதுக்கு அழுதுட்டு கிடக்க?
அடியே, இந்த அலுவல் தான் உன் கண்ணுக்கு தெரியுதா? இது ஆனந்த கண்ணீர் பத்திக்க. இத்தனை வருஷம் கழிச்சு என் தங்கச்சியோட சமையல் அவ கையால செஞ்சுட்டு சாப்பிடுறேன், அதோட கண்ணீர் தான் இது. ஏன்னா இவ்வளவு ஃபர்ஸ்ட் உள்ளுக்குள்ளே வச்சிருந்த எப்படி அடிக்கடிக்கு வந்து அக்காவை பார்த்துட்டு போலாம்ல? அதுக்கான சந்தர்ப்பம் அமையலப்பா தம்பி, இனிமேட்டு அமையும் நினைக்கிறேன்.
அது ஒரு நாளும் நடக்காது. குறுக்கு இந்த சாவித்திரி வந்தா
சாவடிச்சிருவேன்.
சரி சரி, சாப்பிட்ற நேரத்துல என்னத்த ஆளாருக்கு அழுதி கிடக்கியே, சாப்பிடுங்க. எது வந்தாலும் சாப்பிட்டுட்டு சாவகாசமா பேசலாம்.
ஆமா ஆமா, சுடு சுடு இட்லியும் கறி குழம்பு அணுயமா இருக்கு. அத்தை வச்சு கோழி குழம்பு அற்புதமா இருக்கு. அத்தை இன்னும் 2 இட்லி எடுத்து வைக்க எனக்கு. இது வரட்டி அம்மா சாப்பிடு கட்டி. அடேங்கப்பா, பாசமலர் சிவாஜி கணேசனோட படத்தை கூட மறுபடியும் 10 முறை பார்த்தப்பலாம். ஆனா இவங்க ஓட்டுற படத்தை பார்க்க முடியலையே. முதல்ல 10 இட்லி சாப்பிட்டுட்டு சட்டு புட்டு எந்திரிச்சு போயிடணும். இல்லை என் அண்ணங்கார வேற இல்லை என்னையே குறுக்குறுன்னு பார்த்துட்டு கிடக்கா. நாம வேற ரோசமா அவங்ககிட்ட சாப்பிட மாட்டோம், உப்பு இல்லை சூடு சொரணை இல்லைன்னு சொல்லிட்டு வந்தோம். இப்போ நம்ம சாப்பிட்றத பார்த்து ரொம்ப தப்பு இல்லைன்னு கேட்டுட்டா என்ன செய்யறது? அதுக்கு முன்னாடி நம்ம சட்டு புட்டுன்னு ஒரு 10-15 இட்லி தின்னுபிட்டு கொல்ல பக்கமா ஓடி போயிடணும். ஆ சொல்லுங்க மாமா.
எம்மாடி, அப்படி எல்லாரும் சௌக்கியமா? என் பேரன் பத்தி எப்படி கிடக்காங்க? தேனிலு பயனால எப்படி இருந்துச்சு அவங்களுக்கு?
எல்லாம் நல்லா இருக்கும். அவங்களை எழுப்பி கேட்டாதான் தெரியும். மணியை மாதிரி குழந்தோம் அனிமன் போயிட்டு காலையில 5 மணிக்கு தான் திரும்பி வீட்டுக்கு வந்தாங்க. அசதியா இருக்குன்னு படுத்து தூங்கிட்டு கிடக்காங்க, இன்னும் எந்திரிச்சு வரல. காலையில் டிஃபனும் சாப்பிடல. நாங்க வரைக்கும் சாப்பிட்டுட்டு அவங்க வேலை பார்த்துட்டு கிடக்கோம். உங்க மகன் வெளியே எங்கேயும் வேலையா கிளம்பி போயிருக்காரு. நான் மட்டும் தான் வீட்டை கூட்டிட்டு கிடக்கேன்.
அப்படியா? சரி சரி, தூங்கட்டும் தூங்கட்டும். பிள்ளைங்க வெளியே போயிட்டு வந்துட்டு அலுப்பா இருக்கும்ல. எப்படியோ அதுக்கு வாழ்க்கை இனிமேட்டாச்சும் நல்லபடியா இருந்தா சரி. இவ்வளவு நல்லதா இல்லையும் புளியும் அடிச்சுக்கிட்டு கிடந்துச்சிங்க, இப்பதானே நல்லபடியா ஒண்ணு சேர்ந்துருக்கீங்க. மறுபடியும் எங்கேயாச்சும் ஊருக்கு அனுப்பி விடுறதுனால அனுப்பி விடுங்க, இல்ல நம்ம ஊருக்கு அனுப்பி விடுங்க.
ஐயோ நீங்க வேற மாமா, இங்க அக்கம் பக்கத்துல எங்க உங்க மகனும் மருமகளும் ஆளைய காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்புறம் அவங்கள டூர் போயிருக்காங்க, அதனாலதான் ஆள் இல்லை, கொஞ்ச நாள் கழிச்சு வருவாங்கன்னு சொன்னேன். இப்பதானே ஊர்ல இருந்து வந்திருக்கா, அதனால மறுபடியும் எங்கேயும் அவன் போக மாட்டான். ஏன்னா ஏற்கனவே 10 நாள் லீவ் போட்டாச்சுல, இனிமேட்டு போய் வேலையை பார்க்கணும்னு புலம்பிட்டே வந்தான் உள்ள வரும்போதே. அதனால இனிமேட்டு எங்கேயும் அவன் ஊருக்கெல்லாம் போக மாட்டான் மாமா.
அப்படியா? சரி சரி, வேலை தானே முக்கியம். செய்யட்டும் செய்யட்டும், போய் வேலையை செய்யட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்ப அவங்களுக்கு தோணுதோ அப்ப நம்ம ஊர் பக்கம் வரட்டும்.
மாமா நீங்க வரலையா? ஊர்லயே கிடைக்கீங்க, எப்ப இங்க வாரீங்க? இந்தா 2 நாள்ல ஊருக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனீங்க, இன்னும் ஆளையே காணோம், அங்கனே இருக்கீங்க.
என்னம்மா பண்றது, இந்த ஊருக்கு வந்த உடனே இங்கிருந்து வர்றதுக்கு மனசே வர மாட்டேங்குது. நான் என்ன செய்யறது?
வேலை இருக்குல்ல, அதெல்லாம் முடிச்சுப்புட்டு சும்மா கிடந்தனா வாரேன். அது வரைக்கும் இங்க இருக்கிற வேலையெல்லாம் யார் பாப்பா? நான் தானே பார்க்கணும். இங்க இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுப்புட்டு ஒரு நாளைக்கு வாரேன்.
ம் சரிங்க மாமா.
என் பேரண்டி ஏன் தானா போனை போட்டு சொல்லு, அவன்கிட்ட ஒரு ரெண்டு வாட்டி பேசுறேன். அவங்க ஊருக்கு போனதுனால நானும் போன் போட்டு பேசி அவங்களுக்கு தொந்தரவு பண்ண வேணான்னு இம்பிட்டு நாளா போனே பண்ணாம இருந்தேன். அவன் ஏந்திரிச்ச உடனே எனக்கு போன் அடிச்சு பேச சொல்லு, சரியாம்மா?
ஆ சரிங்க மாமா.
என்னம்மா யார்கிட்ட பேசிட்டு இருந்த?
மாமா தாங்க ஊர்ல இருந்து ஃபோன் பண்ணாரு. பசங்கெல்லாம் ஊருக்கு போயிட்டு வந்துட்டாவளா, என்ன பண்றாங்கன்னு கேட்டாங்க. அதை தூங்கிட்டு இருக்காங்க, அப்புறம் ஃபோன் பண்ண சொல்றேன்னு சொன்னேன். அவரும் பேசிட்டு வச்சிருந்தாரு, இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேன்.
அப்படியா, சரி சரி. பிள்ளைங்க தூங்கிட்ட ஹெல்ப் பண்ண, அதுங்களுக்கு டயர்டா இருக்கும்ல. ஒரேடியா மத்தியானம் சோத்துக்கு எந்திரிச்சு சாப்பிடுவோம். நீ அதுக்குள்ளார மத்தியானத்துக்கு சாப்பாடுல செஞ்சு வச்சிரு.
ம் சரிங்க. என்னங்க, நம்ம மகனும் மருமகளும் அனிமன் போயிட்டு வந்தாவளா, அந்த மாதிரி நம்மளும் எங்கேயாச்சும் வெளியே ஒரு சுற்றுலா பயணம் மாதிரி போயிட்டு வருவோமா?
ஆமாம்டி, நாம என்ன புதுசா கல்யாணம் பண்ணுங்களா அனிமன் போறதுக்கு? ஆளி அவளையும் பாரு, இந்த வயசுல ஆசையை பாரு இவளுக்கு.
ஆசை எனக்கா உங்களுக்கா? நான் என்ன அனிமன் போன கேட்டேன், சுற்றுலா பயணம் கேட்டேன். வயசான காலத்துல ஆசைப்படுறது காசி ராமேஸ்வரம் எங்கேயாச்சும் கிளம்பி போலாமேன்னு தான் கேட்டேன்.
ஓ, நீ அப்படி கேட்டியா?
வயசான காலத்துல காசி ராமேஸ்வரம்னு கோயில் குளம்னு சுத்த தான் முடியும், பின்ன காஷ்மீருக்கா போக முடியும்? இருந்தாலும் வயசான காலத்துல இந்த மொட்டை மண்டைக்கு ஆசைப்படுது.
அடியே இந்தாட்டி, யாரை பார்த்துட்டு மொட்டை மொட்டைன்னு சொல்றவா? என்ன பாரு, முடியாம மலைக்காது மட்டும் நல்லா நினைச்சு நான் தான் ஃபீல் பண்ணது கிடையாது. மணி மாதிரி நானும் போய் விக் வச்சுட்டு வந்தேன்னா ஒரிஜினல் முடி மாதிரியே இருக்கும். அப்புறம் ஒரு பையன் என்னைய பார்த்து மொட்டை மொட்டைன்னு சொல்ல முடியாது.
ஆமா ஆமா, மொட்டை மண்டைன்னு சொல்றதை விட்டுட்டு எல்லாரும் முட்டை மண்டைன்னு சொல்லுவாங்க.
என்னடி சொன்னா கொழுப்பெடுத்துல?
இங்க வரைய கருவாடு மீன் ஆகுமா?
முடியாது.
கிழவி குமரி ஆக முடியுமா?
முடியாது டி.
அதே மாதிரி என்னதான் உங்க மண்டையில முடி நட்டு வச்சாலும் நீங்க ஒரு நாளும் இள வயசு பையனா ஆக முடியாது. கிழவன் கிழவன்.
இந்த அடி அடியா இல்லடி, அடி கழுத, என்னைய பத்தி கிளம்பலாம் சொல்லிட்டு போற. இருட்டி உன்னை வச்சுக்கிறேன்.